தக்கலை அருகே கோழிக்காக அண்ணன் மகனை அரிவாளால் வெட்டிய ராணுவ வீரர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள வயக்கரை மேலவளாகம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெனோ பிரசாத், வயது 20. ஜெனோ பிரசாத்தின் சித்தப்பா விஜில் பிரசாத், வயது 47. ராணுவ வீரரான இவர் தற்போது விடுமுறையில் ஊருக்கு வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு ஜெனோ பிரசாத் தனது தாயாரை அழைத்துக் கொண்டு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த விஜில் பிரசாத் அவர்களை வழிமறித்து, என் வீட்டில் உள்ள கோழியை காணவில்லை, அதை நீங்கள் தானே பிடித்தீர்கள் எனக் கூறி தகராறு செய்துள்ளார். அதற்கு அவர்கள் நாங்கள் பிடிக்கவில்லை என கூறினர். ஆனாலும் அதனை நம்பாத விஜில் பிரசாத், ஜெனோ பிரசாத்தின் மோட்டார் சைக்கிளை கீழே தள்ளி சேதப்படுத்தியுள்ளார். மேலும் அவர் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் ஜெனோ பிரசாத்தை வெட்டியுள்ளார். அப்போது அவரது வலது கையில் வெட்டு விழுந்துள்ளது. இதில் அவர் வலி தாங்க முடியாமல் அலறினார். உடனே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பின்னர் இதுகுறித்து ஜெனோ பிரசாத் தக்கலை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் விஜில் பிரசாத் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.